பிரச்சனைக்கெல்லாம் என்னங்க காரணம்? ஒரே காரணம்தான். அது என்ன காரணம்னு தானே கேட்குறீங்க. இதோ சொல்கிறேன், ஒரு கிளி கதை சொல்கிறேன், அதுலேருந்து நீங்கள் என்ன காரணம் அப்படின்னு உங்களுக்கு புரியுதான்னு பார்க்கலாம். ஒரு அரசன் ஒருத்தன் தான். அவன் என்ன பண்ணா, வேட்டையாடுறதுக்கு எப்போவுமே அரசர்களினுடைய வேலை என்ன அப்படின்னா வேட்டையாட போகிறது தான். ஏன்னா காட்டு விலங்குகள்லாம் நாட்டுக்குள்ளே புகுந்துரும், மக்களுக்கு ரொம்ப துயரம் ஏற்படும். அதனால் அரசர்கள் அப்படின்னு சொன்னாலே வேட்டையாட அவங்க வெளியில் போவாங்க. அந்த மாதிரி அந்த அரசனும் வேட்டையாட வெளியில் போயிட்டான். வெளியில் போன உடனே மழை வர்ற மாதிரி ஆயிடுச்சு. அப்போ அவன் என்ன பண்ணான், மழை வர்ற மாதிரி ஆயிடுச்சு, குடை எடுத்துகிட்டு வந்திருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு யாரையாவது அனுப்பலான்னாலும் எப்படி அவ்வளோ வேகமாக போயிட்டு வர முடியுமா, மழை வர்ற மாதிரி இருக்கே என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்ட உடனே பக்கத்தில் மந்திரி என்ன பண்ணான், ஒரு பை மாதிரி ஒன்று வச்சுருந்தான். அந்த பையிலேருந்து எடுக்கிறான். எடுத்து பார்த்தா அது உள்ளார ஒரு கிளி ஒன்று இருக்குது. அந்த கிளியை தூக்கி கிளிக்கிட்ட சொன்னான், அந்த பேசுகிற கிளி அது. அந்த கிளிக்கிட்ட சொன்னான், கிளியே கிளியே நீ உடனே அரண்மனைக்கு போ, அங்கே போயிட்டு அரசருக்கு கொடையெல்லாம் நிறையா எடுத்துக்கிட்டு வர சொல்லு, கொடை ரொம்ப தேவைப்படுதுன்னு சொல்லி காட்டுக்கு உடனே வர சொல்லு அப்படின்னு சொல்லி அனுப்பிட்டான். அந்த கிளி கொஞ்சம் தூரம் பறந்து போச்சு, அதால் பறக்க முடியல. அது என்ன பண்ணுச்சு, அதோட இன்னொரு கிளி ஒன்று ஒரு மரத்தில் உட்காந்துருந்தது. அந்த கிளிக்கிட்ட சொல்லிட்டு, இதை பாரு, நம்ம மன்னருக்கு என்னன்னு தெரில, ஏதோ பிரச்சனை, நிறைய கொடையெல்லாம் எடுத்துக்கிட்டு காட்டுக்கு வர சொன்னாராம், உடனே கொடையெல்லாம் எடுத்துக்கிட்டு காட்டுக்கு போக சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அது உட்காந்துருச்சு. ரெண்டாவது கிளி பறந்து நேராக போச்சு. இன்னும் கொஞ்சம் தூரம் ஆயிடுச்சு. அதனால் அது என்ன பண்ணுச்சு, அது ஒரு மரத்துக்கிட்ட இருந்த இன்னொரு கிளிக்கிட்ட போய் சொல்லுச்சு, கிளியே கிளியே நான் ஒரு செய்தி சொல்கிறேன், அதை போய் கரெக்டாக போய் அரண்மனையில் சொல்லிவிடு, மன்னர் காட்டில் காத்துக்கிட்டு இருக்காரு, அவருக்கு வந்து ஏதோ ஆபத்து போல் இருக்குது, வந்து உடனே கொடையெல்லாம் எடுத்துக்கிட்டு வர சொல்லு அப்படின்னு அது சொல்லிடுச்சு. இந்த கிளி நேராக அரண்மனைக்கு போய், மன்னருக்கு பெரிய ஆபத்து, காட்டில் நிறைய படைகளை திரட்டிக்கிட்டு மன்னர் வர சொன்னார், படை வீரர்களை கையில் ஆயுதங்களோடு வர சொன்னாருன்னு சொல்லிட்டு அந்த கிளி பறந்து போயிடுச்சு. கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நாடே அதகலப்படுது. படை வீரர்கள் எல்லாரும் ஒன்று திரண்டு கையில் கத்தி ஆயுதங்கள் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு காட்டை நோக்கி போகிறாங்க. என்ன ஏதுன்னு ஒன்றும் புரியலை. ராணி வேற கத்தி கதறிக்கிட்டு போகிறா, மன்னர் எப்படி இருக்காரோ ஏதா இருக்காரோன்னு. அங்கே போய் பார்த்தா மன்னர் மழையில் நனைஞ்சிக்கிட்டு நிற்கிறாராம். இப்போ பாருங்க, குடை எடுத்து கொண்டு வா அப்படின்னு சொன்னது படை எடுத்து கொண்டு வான்னு கடைசியில் போய் முடியுது. அப்போ இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, செய்திகள் சரியான முறையில் போய் அடுத்தவங்களோட போய் அடுத்தவங்கள சேர மாட்டேங்குது.
இன்னைக்கு நமக்கு யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை எத்தனை விதமாக திரித்து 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 பேசுகிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்தோன்னா பயமாக இருக்குது. என்ன அந்த இடத்துல நடந்தது, அதை எப்படி பலவிதமாக பார்க்கக்கூடிய கோணத்திலையும் பேசக்கூடியவர்களின் கோணத்திலையும் அறியக்கூடியவர்களினுடைய கோணத்திலையும் பல்வேறு கோணங்களில் அந்த செய்தி என்ன ஆயிடுது, எல்லா இடங்களிலேயும் பரவிடுது. பரவுன அடுத்த வினாடி என்ன ஆயிடுது, மக்களுக்கெல்லாம் ஒரு பதற்றம், ஒரு பரபரப்பு. ஐயோ அடுத்தது என்ன, அடுத்தது என்ன, அடுத்தது என்ன, அங்கே சண்டையாமே, இங்கே சண்டையாமே, இங்கே வந்து ஏதோ நடக்குதாமே, அங்கே என்னமோ நடக்குதாமே அப்படின்னு ஒரே பதட்டத்திலேயே இருக்கிற மாதிரி மக்கள் இருக்கு மக்கள் இருக்க வேண்டிய ஒரு நிலை இருக்குது. அப்போது ஒரு செய்தி நடக்குது அப்படின்னா அந்த செய்தியை முழுமையாக புரிந்து கொள்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை முழுமையாக புரிந்து கொள்ளவில்லை அப்படின்னா அது நமக்கு ஒரு துன்பத்தை ஏற்படுத்துது. இதே மாதிரி தான் குடை கொண்டு வா அப்படிங்கிறது படை கொண்டு வா அப்படின்னு முடிகிற மாதிரி ஏற்பட்டுருது. இன்னொன்று, சொல்கிறவங்க ஒரு அர்த்தத்தில் சொல்கிறாங்க, கேட்குறவங்க என்ன பண்ணுறாங்க, வேறு ஒரு அர்த்தத்தில் அதை வந்து கேட்டுக்கிறாங்க. ஏன்னா சொல்கிறவங்களினுடைய மனநிலையை முழுமையாக அந்த வார்த்தைகள் எதிராளியிடம் சென்று பிரதிபலிப்பதில்லை. அதனால் அவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்க மனசில் அவங்க என்ன நினச்சி வச்சுருக்காங்களோ அதுக்கு ஏற்ப அந்த பொருளை அவர்கள் எடுத்துக்கொள்கிறார்கள். இன்னும் சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு செய்தியை சொன்னால் அவர் அப்படி சொல்லியிருப்பாரா, அவர் சொல்லியிருக்க மாட்டாரா, இது நடந்திருக்குமா நடக்கலையா, அதை பற்றி தெரியாது, இந்த ஆள்னா இப்படி தான் இருப்பார் அப்படின்னு நாம் என்ன பண்ணிடுறோம், ஒரு முன் முடிவு எடுத்து வச்சிடறோம். இது ஒரு பெரிய பிரச்சனை. ரெண்டாவது, இந்த செய்தி இருக்குது பார்த்தீங்களா, அது என்ன ஆகுது, விரிந்து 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 போகும்போது நிறைய ஒவ்வொன்றும் ஒரு ஒரு உருவம் எடுத்து, ஒரு ஒரு எழுத்துமே ஒரு ஒரு உருவம் எடுத்து அது பல்வேறு வடிவங்களாக போய் பல கோ பல இடங்களில் சேர்ந்துருது. இன்னொன்று முக்கியமான ஒன்று இப்போ நம்ம பார்க்க வேண்டியது என்னென்னா, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், ஏஐ, அதில் நம்ம இருக்கோம். எந்த படத்தை வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் போட்டுடுறாங்க, திரித்து போட்டுடுறாங்க, மாற்றி போட்டுடுறாங்க, பல விதமாக போட்டுடுறாங்க. அதனால் இது எதில் நடக்குதுன்னா பக்தியிலையும் இது நடக்குது. இப்போ நம்முடைய பக்தி அப்படிங்கிறது இறைவனுக்கும் நமக்கும் இருக்கக்கூடிய ஒரு தொடர்பை என்ன பண்ணுறாங்க, அந்த பக்தியை வேறு வேறு மாதிரி மாற்றி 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 பக்தியே இல்லாத அளவுக்கு இந்த செய்திகளை கொடுத்துட்றாங்க.
அப்படி கொடுக்கும்போது நமக்கு என்ன ஆயிடுது அப்படின்னா, இது வந்து உண்மையா பொய்யா, சில பேர் அதை உண்மை அப்படின்னு நம்பிக்கிட்டு அதை எல்லாருக்கும் ஃபார்வர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த குப்பைகள் வேற நிறைய சேர்ந்து கிடக்கு. நம்ம வந்து பக்தி அப்படின்னா கோயில், கடவுள், நாம், இவ்வளோதான் பக்தி. இதை வந்து பல்வேறு விதங்களில் திரித்து சொல்வதற்கு இந்த ஏஐ காலத்தில் அது ரொம்ப முடிகிறது. அதே மாதிரி சொல்லாத ஒரு விஷயங்களை வாய் அசைவை வச்சுக்கிட்டு சொல்ல வைக்க முடியுது, அதே குரலில் பேச வைக்க முடிகிறது. அப்படின்னா எந்த செய்தியையும் நாம் நம்பக்கூடாத ஒரு நிலையில், அப்படிப்பட்ட காலகட்டத்தில் நாம் இருக்கோம். அதனால் சொல்கிற எல்லாத்தையும் நாம் அப்படியே நம்பிவிடக்கூடாது. அதனுடைய உண்மைத்தன்மையை நாம் பார்க்கணும். அதுக்கு அடுத்தது இன்னொரு முக்கியமான விஷயம், நமக்கு சம்பந்தமே இல்லாத ஒரு செய்தி, அது நமக்கு சம்பந்தம் இல்லை, நமக்கு அது தேவையில்லை. ஆனாலும் அந்த செய்தி கொடுக்கக்கூடிய அந்த பரபரப்பின் காரணமாக நம்ம என்ன பண்ணிடுறோம், தேவையற்ற அந்த செய்திகளை கேட்க வேண்டியதாகிடுது. இதனாலெல்லாம் என்ன நடக்குது அப்படின்னா, மக்கள் மத்தியில் ஒரு உண்மைத்தன்மை இல்லாத ஒரு நிலை வந்துடுது. ஒரே ஒரு பரபரப்பு, ஒரு பதட்டம், என்ன நடக்க போகுது, என்ன ஆகும், இது இந்த நிலைமை இப்படியே போனால் என்ன ஆகும் அப்படிங்கிற ஒரு அச்சம் ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. அதனால் அந்த பிரச்சனைக்கு காரணம் சரியான தகவல் வராதது, தகவலை சரியாக ஏற்றுக்கொள்ளாதது அல்லது எடுத்துக்கொள்ளாதது, தேவையற்ற வேண்டுமென்றே புனையப்பட்ட நிறைய செய்திகள் இப்பெல்லாம் வருது. அதனால் நாம் ரொம்ப கவனமாக ஒவ்வொரு செய்திகளையும் எடுத்துக்கொள்ளணும். சரிங்களா? நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். தொடர்ந்து பாருங்கள். ஏதாவது கருத்துக்கள் இருந்தால் சொல்லுங்கள், பார்க்கலாம்.